அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான முட்டை குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுப்போம். ஒரு சைடில் நம்மளுக்கு தேவையான முட்டையவும் அவிச்சு எடுத்து வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். தேவையான அளவுக்கு வெங்காயம், வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் இதில் போடுவோம். கொஞ்சம் வெங்காயத்தையும் நம்மளுக்கு தேவையான ஒரு நாலு தக்காளியையும் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். கொஞ்சமாக seeragam, inji poondu viludhu நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அந்த எண்ணெயிலேயே நம்ம அந்த மிளகாத்தூளை போடுறப்ப நல்ல கலர் கொடுக்கும். அதனால நான் எண்ணெயிலே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளியும் அதில் சேர்த்த வெங்காயத்தையும் சேர்த்து இதில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம கொஞ்சம் அந்த கிரேவி பதத்துக்கு வர்றதுக்காக கொஞ்சமாக நம்ம குழம்பு மசாலா தூளும் போட்டிருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நான் இப்போதைக்கு ரெண்டு பேருக்கு தான் செய்கிறதுனால ரெண்டு முட்டையை அவிச்சு வச்சுருந்தேன்ல, அந்த முட்டையை லைட்டாக கீரல் போட்டு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுவோம். அப்போ தான் அந்த முட்டைக்குள்ளே அந்த கிரேவிலாம் உள்ளே போகி நல்லா ஜூஸியாக சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நான் லஞ்சுக்காக தான் செஞ்சேன். செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.